வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மாங்குளம் பனிக்கங்குளம் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. மன்னாரில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளம் குடும்பத்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தமிழர் பகுதியில் ஆமணக்கு விதையை உட்கொண்ட எட்டு பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தென்னிலங்கையில் மதுபானம் என நினைத்து விஷக்கலவையை குடித்த இரண்டு கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தைந்து பேரை எதிர்வரும் பதினைந்தாம் நாளுக்குள் இணைத்துக் கொள்ளுமாறு பொதுஜன பெரமுன ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் அறிவித்துள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது. நிலவும் மழை நிலைமை காரணமாக டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நாட்டின் சில கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படுவதால் கடற்தொழிலாளர்களை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த இஸ்ரேலிய நாட்டு யுவதியொருவர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மிச்செல் ஒபாமா போட்டியிடவுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கடலில் பயணித்த கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
தொடர்பென விரிவான செய்திகள். மாங்குளம் பனிக்கங்குளம் விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது.
மாங்குளம் பனிக்கங்குளம் பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் சிகிச்சை பலனளிக்காது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தைந்தாம் நாள் மாங்குளம் பனிக்கங்குளம் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அதிசொகுசு பேருந்து மீது பாரவூர்தி மோதி விபத்து ஏற்பட்டதில் பேருந்தில் பயணித்த மூவர் உயிரிழந்திருந்தனர். இந்த விபத்தில் படுகாயமடைந்திருந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நபர் இன்று சிகிச்சை பலனளிக்காது உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஏற்கனவே மூவர் உயிரிழந்திருந்த நிலையில் மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னாரில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இளம் குடும்பத்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார்.
மன்னார் மடுவீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளதுடன் மற்றுமொருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்தானது மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இரண்டாம் கட்டை பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிகையில் உந்துருளியில் பயணித்த இருவர் மடு ஜோதிநகர் இரண்டாம் கட்டை பாலத்தின் அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளனர். இதன்போது மன்னார் பெரியகமம் பிரதேசத்தில் வசித்து வரும் முப்பத்து ஐந்து அகவையுடைய இளம் குடும்பத்தர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் பண்டிவிரிச்சான் பகுதியைச் சேர்ந்தவர் காயமடைந்துள்ள நிலையில் முருங்கன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழர் பகுதியில் ஆமணக்கு விதியை உட்கொண்ட எட்டு பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ஆமணக்கு விதையை உட்கொண்டதால் எட்டு பாடசாலை மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் தட்சணா மருதமடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஒன்பது அகவையுடைய ஆண் குழந்தையொன்றும் ஏழு பெண் குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவர்கள் அனைவரும் மடு பகுதியைச் சேர்ந்த சிறுவர்கள் என்றும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மடு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தென்னிலங்கையில் மதுபானம் என நினைத்து விஷக்கலவையை குடித்த இரண்டு கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர்.
ஹம்பாந்தோட்டை தங்காலை கடலுக்கு சென்ற இரண்டு கடற்தொழிலாளர்கள் மதுபானம் என நினைத்து போத்தலில் இருந்த விஷக்கரைசலை குடித்து உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை கடற்தொழில் பணிப்பாளர் நாயகம் சுசந்த சுகவத்த தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றதாக கூறப்பட்டுள்ளது. அத்துடன் கரைசலை குடித்த மேலும் நான்கு கடற்தொழிலாளர்கள் மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தங்காலை துறையிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற டெலோன் என்ற படகில் இருந்த ஆறு பேரே இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். அதேவேளை படகிலிருந்து தகவல் அனுப்பும் இயந்திரங்கள் ஊடாக குறித்த செய்தி அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தைந்து பேரை எதிர்வரும் பதினைந்தாம் நாளுக்குள் இணைத்துக் கொள்ளுமாறு பொதுஜன பெரமுன ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் அறிவித்துள்ளது.
ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட அரசாங்கத்தில் இணைந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்ட இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை அடுத்த மாதம் பதினைந்தாம் நாளுக்கு முன்னர் இணைத்துக் கொள்ளுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கடந்த வாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் அறிவித்துள்ளது. அவ்வாறு இணைத்துக் கொள்ள முடியாத பட்சத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனி வேட்பாளர் ஒருவரை முன்வைக்கும் என்றும் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட விருப்பம் தெரிவித்த பலருடன் கடந்த வாரம் கலந்துரையாடல் ஆரம்பமாகியுள்ளதாக அக்கட்சி வட்டாரத்தில் இருந்து அறிய முடிகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து தனி வேட்பாளரை முன்வைக்குமாறு அந்த கட்சியின் தலைமைக்கு அடிமட்டத்தில் இருந்து தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை ஆரம்பம் முதலே அரசாங்கத்துடன் இணைந்து கொள்ள விருப்பம் தெரிவித்து வந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குழு ஒன்று அரசுடன் சேர்வதை மேலும் தாமதப்படுத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தெரிவிக்கப்படுகிறது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் மேலும் நீடிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட ஏழு பேரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் இன்று முற்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வழக்கின் சந்தேக நபரான மருந்துகள் விநியோக பிரிவின் அதிகாரி ஒருவர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிலவும் மழை நிலைமை காரணமாக டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நிலவும் மழை நிலைமை காரணமாக டெங்கு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சுகாதார அமைச்சின் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் அறிக்கையின்படி கம்பஹா மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். டெங்கு நோயாளர்களில் மேல் மாகாணத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவற்றுள் கொழும்பு புறநகர் பகுதியிலேயே அதிகளவிலான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கம்பஹா, களுத்துறை, கண்டி, இரத்னபுரி, குருநாகல், காலி போன்ற பிரதேசங்கள் டெங்கு பரவும் பிரதேசங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆபத்தான சூழ்நிலையில் டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளுக்கு பொதுமக்களின் ஆதரவு அவசியமானது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. டெங்கு நோயின் பரவலை விரைவாக கட்டுப்படுத்தாவிடின் சில மாதங்களில் இலங்கையில் டெங்கு தொற்று நோயாக மாறுவதற்கான அறிகுறிகள் தென்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்களில் சிறு பிள்ளைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் சில கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படுவதால் கடற்தொழிலாளர்களை எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையைச் சூழவுள்ள சில கடற்பரப்புகள் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: திருகோணமலையிலிருந்து முல்லைத்தீவு, காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளும் கொந்தளிப்பாக காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகள் மிதமான அலையுடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது இருபத்தைந்து தொடக்கம் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கடலில் பயணம் செய்வோரும் கடற்தொழிலாளர்களும் இவ்விடயம் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு சுற்றுலா வந்த இஸ்ரேலிய நாட்டு யுவதி ஒருவர் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு சுற்றுலா வந்த இஸ்ரேலிய யுவதியொருவர் கடந்த புதன்கிழமை முதல் காணாமற் போயுள்ளதாக உப்புவெளி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த இருபத்தி இரண்டாம் நாள் இலங்கைக்கு வந்த அவர் திருகோணமலை பகுதியில் தனியாக பயணம் செய்து கொண்டிருந்த போது காணாமற் போயுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காணாமற் போனவர் இருபத்தைந்து அகவையுடைய தாமர் அமிதாய் என்ற யுவதி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்லைன் மூலம் முன்பதிவு செய்து திருகோணமலையில் உள்ள ரோலெக்ஸ் விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்துள்ள நிலையில் கடந்த புதன்கிழமை முதல் விடுதிக்கு திரும்பவில்லை என விருந்தினர் விடுதி உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இது குறித்து விருந்தினர் விடுதி உரிமையாளர் உப்புவெளி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதுவரை எந்த தகவலும் கிடைக்கவில்லை எனவும் உப்புவெளி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இதேவேளை காணாமற்போன யுவதி உடைமைகளை விடுதியில் வைத்துவிட்டு சென்றுள்ளதாக விடுதியின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மிச்செல் ஒபாமா போட்டியிட உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிடவுள்ள ஜனாதிபதி பைடனுக்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதி ஒபாமாவின் மனைவி மிச்சலை களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய ஜனாதிபதி பைடனின் வயது மூப்பு மற்றும் அவரின் தளர்வு காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இடையே நடைபெற்ற விவாதத்தில் கூட பைடன் தடுமாற்றத்துடன் காணப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜோ பைடனின் இந்த தடுமாற்றம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்த நிலையில் பைடனுக்கு பதில் ஜனாதிபதி வேட்பாளராக ஒபாமாவின் மனைவி மிச்செல் ஒபாமா போட்டியிட வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வேகமாக பரவி வருகின்றன. இந்நிலையில் ஜனநாயக கட்சி சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக மிச்செல் ஒபாமா போட்டியிடுவார் என்று குடியரசுக் கட்சியின் வழக்கறிஞர் டெட் குரூஸ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செங்கடலில் பயணித்த கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது.
ஏமன் கடற்கரை அருகே செங்கடலில் சென்ற கப்பல் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏமனில் உள்ள அல் ஹுதாயா துறைமுகத்திற்கு வடகிழக்கில் சுமார் நூற்று ஐம்பது கடல் மைல்கள் தொலைவில் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. கப்பலுக்கு மிக அருகில் ஐந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் கப்பலுக்கு சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து இங்கிலாந்து கடல்சார் வணிக கட்டுப்பாட்டு மையத்திற்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இங்கிலாந்து கடற்படையினர் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் செங்கடல் வழியே பயணிக்கும் கப்பல்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் எனவும் ஏதேனும் சந்தேகத்துக்குரிய கப்பல்கள் தென்பட்டால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறும் இங்கிலாந்து கடற்படை அறிவுறுத்தியுள்ளது. ஏமன் நாட்டில் இயங்கி வரும் ஹவுதி அமைப்பினர் காசா முனையில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை கண்டித்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேலுக்கு சொந்தமான கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த தொடங்கினர். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகள் ஒன்றிணைந்து ஏமனில் உள்ள ஹவுதி இலக்குகள் மீது வான்வழி தாக்குதல் நடாத்தி வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.